இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். போன வகுப்புகளில் நம்ம என்ன பார்த்தோம்? அளபடை பார்த்தோம். அளபடை அளபடைனா என்ன? அளப அளபடை அப்படிங்கிறது அளவு கூட்டல் எடுத்தல் அப்படிலாம் நம்ம பிரித்து நம்ம போன வகுப்புல டீட்டெயிலாக பார்த்தோம். இன்ஷால்லா நீங்களும் அதை பாருங்க. ஓகேவாம்மா? இப்போ நம்ம பார்க்க போறோம்னா அளபடை எத்தனை வகையாக பிரிக்கப்படுது? ரெண்டு வகையாக பிரிக்கப்படுதுன்னு பார்த்தோம் இல்லையா? என்னென்ன? உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது? மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை, சொல்லிசை அளபடை. அதாவது இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. செய்யுளிசை அல்லது இசை நிறை அளபடை வந்து எழு எது ஒரு சொல்லோட இடையிலும் இறுதியிலும் ஆ எழுத்தை கொண்டு முடிந்தால் அது வந்து செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அடுத்தது என்னன்னா இன்னிசை அளபடை ஊல முடியும், கெடுப்பது ஊம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி சொல்லிசை அளபடை என்ன பார்த்தோம்? அதாவது பெயர்ச்சொல் வினைச்சொல்லாக முடிய முடிய முடியக்கூடியது சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, என்னது தளி அப்படிங்கிறது? தளி அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல்லு, தளியி அப்படிங்கிற வினைச்சொல்லை கொண்டு அது முடிவது அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து உயிரோடை போன போன வகுப்புகளில் பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வகுப்புகளை பார்க்க போறது என்னன்னா ஒற்றளபெடை. ஒற்றளபெடை ஒற்றளபெடை அப்படிங்கிறது ஒற்று எழுத்து அளபெடுக்கிறது. ஒற்று அளபடை, அந்த ஒற்று ஒற்று கூட்டல் அளபடை. அந்த ஒற்று எழுத்தானது என்ன செய்யுமா? அளபெடுக்கும். அது ஒற்றளபெடை. ஒற்றளபெடை. இந்த ஒற்றளபடை எடுத்துக்கிட்டோம்னாக்கும் இந்த ஒற்றளபடை வந்து மெய்யெழுத்து என்ன செய்யும்? நீண்டு ஒலிக்கும். மெய்யெழுத்து தான் நீண்டு ஒலிக்கும். ஒற்று ஒற்றுன்னா என்னது? மெய்யெழுத்து. ஒற்று அப்படிங்கிறது மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்தானது நீண்டு ஒலிக்கும். அப்ப என்ன நீண்டு ஒலிக்கும்? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது, செய்யுள்ள ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்றளபடை. மெய்யெழுத்துக்கள் என்ன செய்யுமாம்? அளபெடுக்கும். அதுதான் ஒற்றளபடை. ஒற்றளபடை சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும். எப்படி வருமா? சொல்லோடைய இரு அதாவது இடையிலும் இறுதியிலும் வரும். சொல்லோடைய இடையிலும் இறுதியிலும் வரும். கண் கண் நல்லா அழுத்தி கண். அப்ப சொல்லோடைய இடையிலும் இறுதியிலும் வரும். அடுத்தது என்னன்னா இந்த ஒற்றளபடை எப்படி வரும்? சொல்லோட இடையிலும் இறுதியிலும் வரும். என்ன எழுத்து அளவெடுக்கும்? எத்தனை எழுத்துக்கள் அளவெடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமாக்கும் மொத்தம் வந்து பத்து எழுத்துக்கள். அதாவது கசட தபர சொல்லுவோம்ல வள்ளினம், அந்த வல்லின எழுத்துக்கள் ஃபுல்லா வல்லின எழுத்துக்கள் ஃபுல்லாமே அளவெடுக்கும். கசட தபர க இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இர், இந்த எழுத்துக்கள் எல்லாம் அளவெடுக்கும். இந்த இர் இல், இந்த இர் அது என்னது? அந்த இர் இல் இந்த குண்டில் இருக்கு இல்லையா, அந்த இல்ல தவிர்த்து மற்ற எழுத்துக்கள் எல்லாம் என்ன செய்யும்? அளபெடுக்கும். பள்ளி பள்ளி, அதாவது செவத்துல போறது இல்லையா பள்ளி, அந்த பள்ளியும் இர் அந்த எழுத்து, அந்த எழுத்து தவிர மித்த எல்லா எழுத்துக்களும் என்ன செய்யும்? அளபெடுக்கும். எனது இடையினை எழுத்து இந்த இரண்டு போக மீனி மீதி நான்கும் அளபெடுக்கும். இ, இவ், இல், இல், இ, யு, இல், இல். அப்ப வந்து மொத்தம் எத்தனை? பத்து எழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்கள் ஒன்றும் மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் என்ன செய்யும்? அளபெடுக்கும். அப்ப வந்து வல்லின எழுத்துக்கள் ஆறும் அளபெடுக்கும், மெல்லின எழுத்துக்கள் வராது. இடையினை எழுத்துக்கள் இர் இல் தவிர்த்து மற்ற இ, இ, யு, இல், இல். கசட தபர யவ லழ யவ லழ ஆயுதம். அப்ப இந்த எழுத்துக்கள்லாம் என்ன செய்யும்? அளபெடுக்கும். ஒற்றளபடையில அளபெடுக்கும். அப்ப இவை ஒரு குறிலை அடுத்தோ, இது வந்து எப்படி வருமா? ஒரு குறிலை அடுத்தோ அல்லது இரு குறிலை அடுத்தோ, ஒரு குறிலை அடுத்தோ அல்லது இரு குறிலை அடுத்தோ என்ன செய்யும்? அளபெடுக்கும். என்ன செய்யும்? அளபெடுக்கும். இவை ஒரு குறிலை அடுத்தோ அல்லது இரு குறிலை அடுத்தோ அளபெடுக்கும். நெடிலை அடுத்து நெடிலை அடுத்து நெடிலை அடுத்து என்ன செய்யாது? ஒற்று அளபெடுக்காது. நெடிலை அடுத்து ஒற்று அளபெடுக்காது. நெடிலை அடுத்து ஒற்று அளபெடுக்காது. இவை ஒரு குறிலை அடுத்தோ அல்லது இரு குறிலை அடுத்தோ என்ன செய்யுமாம்? இது ஒரு குறிலை அடுத்தோ அல்லது இரு குறிலை அடுத்தோ அளபெடுக்கும். ஆனா நெடிலை அடுத்து அளபெடுக்காது. குறிலை அடுத்துதான் அளபெடுக்கும். நல்லா கவனிக்கணும். குறிலை அடுத்து தான் அளபெடுக்கும், நெடிலை அடுத்து அளபெடுக்காது. அப்ப வந்து என்னது? ஒற்று அளபெடுக்கும். ஒற்று என்ன செய்யுமா? ஒரு குறிலை அடுத்தோ அல்லது இரு குறிலை அடுத்தோ அளபெடுக்கும். இது சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும். இது வந்து வல்லின எழுத்துக்கள் ஆறும் மெல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள் வராது. இடையினை எழுத்துக்கள் நான்கும், மொத்தம் பத்து எழுத்துக்கள் அளபெடுக்கும். அத்துடன் ஆயுத எழுத்தும் அளபெடுக்கும். இக்கு இக்கு வந்து என்னது? இதை வந்து ஒற்றாகவும் நம்ம கணிக்கணும். எப்படி? அதாவது ஆயுத எழுத்துல ஆயுத எழுத்து இக்கு என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்தோட மாத்திரை என்ன? ஒண்ணு. மெய்யெழுத்தோடைய மாத்திரை என்ன? அரை மாத்திரை. அப்ப வந்து இப்ப மெங் மெக் மெக். அப்ப வந்து அடுத்தது வந்து இலங்கு இலங்கு அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்ப பாருங்களேன். அப்ப இல இப்படி இருக்கு. இது வந்து ரெண்டு குறில், இதுவுமே குறில். ஆனா நெடில அடுத்து என்ன செய்யாது? அளவெடுக்காது. நெடில அடுத்து அளவெடுக்காது. அப்ப இது என்னது? பக்கத்துல இக்கு வந்திருக்குது. அப்ப வந்து இப்ப இது என்னது? ஒரு செய்யுள்ல வருதுன்னு வச்சுக்கோங்க. இதோட மாத்திரை எப்படி வைக்கணும்னா மெய்யெழுத்து, இது வந்து மெய்யெழுத்து ஒற்றாகவும் நம்ம கணிக்கணும். ஒன்னை வந்து ஒற்றாகவும் இன்னொன்னு என்ன செய்யணும்? உயிரெழுத்தா கணிக்கணும் மாத்திரையில. அப்ப இது வந்து என்னது? அரை மாத்திரையில வரும். இது வந்து ஒரு மாத்திரையில வரும்.
ரெண்டுமே ஒற்றுல கணிச்சு அரை மாத்திரை ரெண்டு என்ன செஞ்சிடக்கூடாது, போட்டுறக்கூடாது. அப்போ வந்து என்னது கண், இது வந்து என்னது ஒரு மாத்திரை தான். இது அரை மாத்திரை, இது அரை மாத்திரை, ஈக்குவல் டு ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை. ஆனால் இந்த இதுக்கு மட்டும் எப்படின்னா இது வந்து உயிர் உயிரெழுத்துலேயே வருது. இக்கு வந்து என்னது உயிரெழுத்துலேயும் வருது. மெய்யெழுத்தை ஒன்றா கணிக்கணும். மெய்யெழுத்து அரையிலையும் உயிரெழுத்து ஒன்றுலையும் வச்சு நம்ம போடணும். உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை போட்டு போடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ள செய்யுள்ள குறள்களுக்கு இந்த மாதிரி மாத்திரை என்ன செய்யணும், நம்ம பிரிக்கணும். ஆனால் எல்லாத்துக்குமே அரைக்கு அரை அரை ஈக்குவல் டு ஒரு மாத்திரை அளவு தான். ஒற்றளபடைக்குன்றது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். அவ வந்து இதோட முடிஞ்சிருச்சு ஒற்றளபடை, இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த கிளாஸ்ல அடுத்தது குற்றியல் உகரம் நம்ம பார்க்கலாம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.